ம், ம், மாமனே உன்னை காணாம. ஆ முடிஞ்சிச்சு.
ஏமா இந்த சட்டையை தான் துவச்சி பல நாளாச்சே, இது ஏன் நீ அயன் பண்ணிட்டு இருக்க?
ஆ
இருந்தாலும் வர வர மாமா மேல உனக்கு பாசம் அதிகமாயிட்டே இருக்கு. நல்லா இரு, நல்லா இரு.
மச்சான் பப்ஜி ஓகேடா. டேய் குமாரே, பப்ஜி வரியா? ஓகேடா. ஆ மச்சான்.
மாமா.
மச்சான் கேக்குதா?
கேக்குது மாமா.
மச்சான். மச்சான் ஒரு நிமிஷம் இருடா. என்னது இது?
பஜ்ஜி மாமா. என்ன மாமா யார் யாருக்கோ கால் பண்ணி மச்சான் பஜ்ஜி மச்சான் பஜ்ஜின்னு கேக்குறீங்க. ஒரே ஒரு வார்த்தை பூனி பஜ்ஜி அப்படின்னு சொல்லி தான் சுட சுட சுட்டு எடுத்துட்டு வந்திருக்க மாட்டேனா? உங்களுக்காக ஸ்பெஷலா பண்ண மாமா. நீங்க அப்புறமா சாப்பிடுங்க மாமா, இங்க வச்சிடுறேன். ஏன் முறைக்கிறாரு?
என்ன இப்படி அழுக்கா இருக்கு?
என்ன பண்றாரு?
ஹலோ சொல்லு மச்சான். ஏ படத்துக்கடா, இல்லடா வேலை இருக்குடா, நீங்க போயிட்டு வாங்க.
ம் ஆ மாமா, அந்த சோப் பவுடர் எங்க இருக்கு?
ஆ சரி ஓகேடா. என்ன பூர்ணி, என் லேப்டாப் பாத்தியா?
மாமா நான் தான் மாமா நினைச்சு வச்சிருக்கேன்.
நினைச்சு வச்சிருக்கியா ஒளிச்சு வச்சிருக்கியா?
அழுக்கா இருந்துச்சுல, அதான் தண்ணியில நனைச்சு வச்சிருக்கேன் மாமா.
நினைச்சு வச்சிருக்கியா? உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? அதோட விலை என்னன்னு தெரியுமா?
தெரியாது மாமா.
உன்ன ச்சே, நல்லா பட்டி காட்டுலேருந்து வந்து என் உசுரை வாங்குறதுனே வந்திருக்கா போல. லேப்டாப் எந்த நிலைமையில இருக்கோ.
யோ மாமா, என்ன உன் பையன் கண்டுக்கவே மாட்டேன்றான். அது கூட பரவாயில்ல, நேத்து அந்த திட்டு திட்டுறான். நீ தானே சின்ன வயசுல சொன்ன எனக்கும் அவனுக்கு தான் கல்யாணம்னு. போற போக்கு பார்த்தா அதெல்லாம் நடக்காது போல. பேசாம அந்த டிரைவரைய கூப்பிடு. ஐயோ ஊருக்கு போறையா? டிரைவரை கூப்பிட்டு போய் பஸ் ஸ்டாண்ட்ல விட சொல்லியா?
இதுக்கெல்லாமா ஊருக்கு போவாங்க?
அட போயா, நீயும் ஊருக்கு போக விட மாட்டேன்ற, உன் பையனும் என்ன கண்டுக்க மாட்டேன்றான், அதை பார்த்து நீயும் ஐடியா தர மாட்டேன்ற.
ஐடியா தானே மாமா தரேங்க வா.
ம் ஆ
மாமா வாழைப்பழத்தோலை உரிச்சு கீழே போடுறேன், நீ அதில் வழுக்கி விடுற மாதிரி போ.
மொய்னா கொண்டக்காரி எங்க பலகவுத்துட்டாளே, தினம் தினமும் டார்ச்சர் பண்ணி என் வேஷத்தை கலைச்சிட்டா.
ம்,
கொஞ்சம் பழைய ஐடியாவா இருக்கே.
பழசா? ஓல்ட் is gold. மாமா மாதிரி பழசானாலும் சும்மா கின்னுன்னு இருக்கும்.
ம் தூ வந்து தொலை. ம்
யாரோ கேட்டு தர சத்தம் கேட்குது. என் மவனா தான் இருப்பான், போ.
ம் ம்
அது நம்மளாச்சே.
பெரியய்யா
ஓரம் போமா.
அத்தடி.
ஓ.
ஐயோ மாமா, ஆ விழுறேனே அப்பா. ஆ, என்ன போயிட்டாரு? ஆ, இதுங்க என்ன பண்ணுதுங்க?
க்ளோஸ்அப்ல பார்க்க நயன்தாரா மாதிரி இருக்கா?
மாமா, நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, நீ நல்லா பண்றியா?
ரைட்டு.
ம், கருமம்.